வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆமலோட ஹைட்டு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஆமலோட ஹைட்டு வந்து 7 இன்ச்சு வச்சுக்கலாம், 6 இன்ச்சு வச்சுக்கலாம், 5 வச்சுக்கலாம், இல்லைன்னா கீழே இருந்து வந்து 6 வச்சுக்கலாம், 13 வச்சுக்கலாம், 10 வச்சுக்கலாம், 8 வச்சுக்கலாம். ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான கணக்குகள் சொல்லுவாங்க. இப்போ ஆமூல் ஹைட்டுன்றது நம்ம வந்து எப்படி முடிவு பண்ணுறோம்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து என்கிட்ட ஒரு அளவு கொடுத்துருக்காங்க ஒரு கஸ்டமரு. இது வந்து லோ நெக் ப்ளவுஸு, அதை வந்து காலர் கேட்டிருக்காங்க. ஹை நெக் ப்ளவுஸை வச்சு காலர் வச்சு தைச்சிருக்கோம். இப்போ அது இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த மாடல் நான் உங்களுக்கு ஷேர் காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆமலோட ஹைட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் வந்து இதே ஃபிட்டிங் தான், இதே மாதிரி தான் வேணும். ஆனால் காலர் நெக்கில் வேணும். காலர் வச்சு க்ளோஸ் நெக்காக வருது. அப்போ இதுக்கு நம்ம எப்படி பண்ணுறோம், எப்படி என்னென்ன அளவுகள் பார்த்து எப்படி நம்ம கட்டிங்கை மாற்றுறோம். அப்போ இந்த இதுக்கு அதே மாதிரி பிரின்சஸ் கட்டு பேக் ஓப்பன் அந்த மாதிரி மாற்றி கன்வெர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதோட அளவுகள் நான் எழுதியிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு நான் வந்து இந்த ஆம்பளோட ஹைட்டுக்காக நான் அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். இது பாருங்கள், இப்போ இது வந்து பிரின்சஸ் கட்டில் வெட்டி பிரின்சஸ் கட்டு, இது பேக் ஓப்பனு, ஃப்ரண்ட்டில் மட்டும் லைட்டாக ஒரு திலகம் ஷேப்பில் வந்து ஒரு ஹோல்ஸ் கேட்டிருந்தாங்க. காலர் வந்து பேக் சைடில் ஓப்பன் வரும். பேக் ஓப்பன் ஃபுல்லாகவே அப்படி ஓப்பன் ஆகும். நான் பேக் சைடு தனியாக காட்டுறேன். இது பாருங்கள், இந்த சைடோட ஹைட்டு பாருங்கள். இது வந்து அளவு ப்ளவுஸில் மட்டும் கொடுத்தது. இந்த சைடோட ஹைட்டுக்கும் இந்த சைடோட ஹைட்டுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இந்த சைடு ஹைட்லேருந்து வச்சோம்னா எவ்வளோ வந்து வித்தியாசம் இருக்குது பாருங்கள். ஓகேவா? இப்போ ஆனால் இந்த ஃபிட்டிங்கும் இந்த ஃபிட்டிங்கும் சரியாக அப்படியே வரணும். இந்த ப்ளவுஸ் அவங்க போடும்பொழுது என்ன ஃபிட்டிங் இருந்ததோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஆனால் இந்த ஹைட்டு பார்த்தீங்கன்னா அப்போ இது குறைஞ்சிருக்குன்னா இது கூடியிருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ப்ளவுஸோட ஹைட்டு மொத்த ஹைட்டு சேம் 13 இன்ச்சு தான். இதை நான் வந்து அளவு அப்படியே எழுதியிருக்கேன். அதாவது மேல்பாடி அளவு, நடுப்பாடி அளவு, கீழ்பாடி அளவு, இதெல்லாமே இந்த ப்ளவுஸ்லேருந்து அளவு கொடுத்த ப்ளவுஸ்லேருந்து நான் வந்து அது ஓப்பன் நெக்கு, அது நெக்கு லோ நெக்கு, அதை நம்ம அப்படியே எடுத்து அதை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நான் அளவுகளை எழுதி மொத்தம் ஃப்ரண்ட்ல எவ்வளோ இருக்குது, பேக்கில் எவ்வளோ இருக்குன்னு மொத்தமாக எழுதிட்டு டோட்டல் பண்ணி அதை நம்ம திரும்ப ரீகட் இந்த கட்டிங் இதை கன்வெர்ட் பண்ணும்பொழுது அந்த அளவு இதில் வர்ற மாதிரி நம்ம கணக்கு வச்சு பண்ணியிருக்கோம். ஓகேவா? சரியா? இப்போ வந்து இவங்களுக்கு இந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இதை போடும்பொழுது எப்படி இருந்ததோ அதே ஃபிட்டிங் இதில் இருக்கும். ஆனால் ஆமூலோட ஹைட்லாம் மாறுபட்டிருக்கு. அப்போ நீங்கள் வந்து இப்போ க்ளோஸ் நெக் வைக்கும் பொழுதும் இந்த லோ நெக் வைக்கும் பொழுதும் நீங்கள் இங்கேருந்து ஒரு 5.5 இன்ச்சு வைக்கிறேன்னு இதுக்கும் அதுக்கும் ஒரே மாதிரி 5.5 5.5 வச்சிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது. 5.5யோ இல்லை 6ஓ 6.5யோ மேலே இருந்து இல்லை கீழே இருந்து நம்ம வந்து ஒரு 8 இன்ச்சு வச்சுக்கலாம், 8.5 இன்ச்சு வச்சுக்கலாம், 9 இன்ச்சு இப்படி ஒரு கணக்கு வச்சு வைக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வச்சாலும் லோ நெக் ப்ளவுஸுக்கு ஹை நெக் ப்ளவுஸுக்கும் மாறுபடும். அப்போ இதே மாதிரி ரெண்டுத்துக்குமே ஒரே மாதிரியான ஃபார்முலா பண்ணக்கூடாது. நமக்கு என்ன தேவை? இந்த ஆமோட அளவு, ஆமோட அளவு 16 இன்ச்சு. அந்த 16 இன்ச்சு இதுலேயும் 16 இன்ச்சு இருக்கு, இதுலேயும் 16 இன்ச்சு இருக்கு ஆமோட அளவு. ஓகேவா? இதுதான் நம்மளோட கான்செப்ட். அப்போ எதனால நான் சொல்றேன்னா, சோல்டு வளர்ந்து வரும். அப்போ சோல்டு வளர்ந்து வரும்போது இது இறங்கி வரும். இது இறங்குனதுனால இதோட அளவு கம்மியாக இருக்கும். ஆனால் மொத்த டோட்டல் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இந்த ப்ளவுஸ்லையும் 13 இன்ச்சு தான் ப்ளவுஸோட உயரம், இதுலேயும் ப்ளவுஸோட உயரம் 13 இன்ச்சு தான். ஆனால் இந்த சைடோட ஹைட்டு மாறுபடும். ஏன்னா ஆம்குள் அளவு இப்படி வெளியில வந்து இப்படி வர்றதுனால. அப்ப இந்த விஷயத்தை நம்ம உள்வாங்கிக்கிட்டு அப்ப எது எதுக்கு எப்படி நம்ம கன்வெர்ட் கட் பண்ணணும், இதுக்கு ஷோல்டர் எவ்வளவு வைக்கணும், இதுக்கு எவ்வளவு ஆம்பல் வைக்கணும், இதுக்கு எவ்வளவு பாடி லூஸ் வைக்கணும், இதுக்கு எவ்வளவு நம்ம வந்து இந்த இடுப்பளவு நடுப்படி அளவு இதை கரெக்டாக கனெக்ட் பண்ணி வச்சாலே ஃபிட்டிங் சூப்பராக வரும். ஓகேவா? இதுதான் நமக்கு முக்கியமான கான்செப்ட். அப்போ இதோட காலருக்கு இவங்க வந்து இப்போ இந்த காலர் போடும்போது ஷோல்டர் விரிஞ்சு கொடுக்காது. அப்போ நம்ம இதுக்கு ஷோல்டர் அளவு முழு ஷோல்டர் அளவு வைக்கணும். ஓகேவா? இதை நான் வந்து அளவு எடுத்ததை கூட நான் வீடியோவா எடுத்து வச்சிருக்கேன் காணொலியா, அளவு எடுத்தது எப்படின்னு, அளவு எடுக்கிறது எப்படின்னு அதை வேணா நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். சரியா? இப்போ இது பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து இங்கே ஊக்கு வந்துடும், இங்கே க்ளோஸ் ஆயிரும். காலர்லையும் அப்படியே ஊக்கு இங்கே ஐ வச்சு இங்கே ஊக்கு வச்சிருவோம். பேக்லையும் அதே மாதிரி இங்கே ஊக்கு வச்சு இங்கே வச்சிருவோம். இதுலேயும் அதே ஷேப் தான் பெரியசா வரும். பேக்கில் வந்து அதே ஓவல் ஷேப்பில் அந்த திலகம் மாதிரியான ஷேப்பில் பெருசாக வரும். உள்ளுக்குள்ள இந்த ஃப்ரண்ட் வந்து சின்னதாக வருது. இது இவங்க மாடலுக்கு அமுச்சிருந்தாங்க, ஃபோட்டோவில் கேட்டு அதே மாதிரி அமுச்சு விட்ட மாடல். ஓகேவா? இப்போ இதுக்கு நம்ம அதை போடும்பொழுது இந்த ஃபிட்டிங்கை வந்து அப்படியே அந்த அக்ரா சோல்டராக இருக்கட்டும் எல்லாமே கிளியராக அவங்களுக்கு வந்துடும். போட்டாங்கன்னா அந்த ஃபிட்டிங் சூப்பராக வரும். இப்போ நமக்கு க்ளோஸ் நெக்காக இருக்கும்போது, லோ நெக்காக இருக்கும்பொழுது எப்படி பாடி விரியும், க்ளோஸ் நெக்கானா பாடி எப்படி விரியும், எவ்வளோ லூஸ் கொடுக்கணும், எவ்வளோ டைட் கொடுக்கணும், எந்த எப்படி முழு சோடுனா எப்படி வைக்கணும், இது எல்லாமே நம்ம வந்து இந்தந்த ப்ளவுஸுக்கு அந்தந்த ப்ளவுஸுக்கு எப்படியோ அதை மாற்றி தான் வைக்கணும். ஓகேவா? இப்போ காலர் நெக்குனா இது லோ நெக்குனா இப்படி வைக்கணும் அப்படின்றத நம்ம உள்வாங்கிட்டு கட் பண்ணி தைக்கணும். ஏன்னா முக்கியமாக நான் சொல்கிற விஷயம் இதுதான். இந்த ப்ளவுஸோட ஹைட் நமக்கு வந்து 13 இன்ச்சு. ஓகேவா? எல்லாரும் நிறைய நண்பர்களும் புரோக்கர்களும் கூட சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு. இந்த 13 இன்ச்சு ப்ளவுஸ்னா இப்போ இந்த சைடில் வந்து எவ்வளோ ஹைட் வைக்கணும், ஆமோட ஹைட்டு அப்படின்னு மட்டும் பொதுவாக சொல்லிடுறாங்க. ஆனால் நீங்கள் வந்து எந்தெந்த ப்ளவுஸுக்கு எப்படி வைக்கணுன்றது தடுமாறுவீங்க. இப்போ ஹை நெக்கு கேட்குறாங்க, அப்போ வந்து லோ நெக்கு கேட்குறாங்கன்னா அப்போ இந்த அளவு மாறுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு எவ்வளோ ஹைட் இருக்குன்னு எவ்வளோ இருக்குன்னு நான் சொல்கிறேன். 13 இன்ச்சு ப்ளவுஸ் உயரம், இந்த சைடோட உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்ப்போம். சைடில் கிராஸில் பார்க்கும்போது 5.5 இன்ச்சு இருக்குது. ஸ்ட்ரைட்டாக பார்த்தா 5.25 இன்ச்சு இருக்கும். சரியா? 5.5னே வச்சுக்கலாம் கிராஸில். இதில் பாருங்கள், இந்த அளவில் இதில் பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு இருக்குது. ஓகேவா? இதில் 5.5 இருக்குது, இதில் 7.5 இருக்குது. அப்போ ஆனால் இதுவும் கரெக்டாக தான் இருக்கும் அவங்களுக்கு, இதுவும் போட்டால் கரெக்டாக தான் இருக்கும். எதனால் என்ன மாற்றம், இது ஹைட் எப்படி மாறிச்சு, எதனால் மாறிச்சு? ஷோல்டர் வெளியே வந்ததுனால. ஏன்னா இதோட ஷோல்டர் அளவு பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச்சு ஷோல்டரு. இந்த ஷோல்டர் அளவு 10.5 இன்ச்சு. ஏன்னா இது போடும் பொழுது திறக்கும், ஆனால் இது திறக்கவே திறக்காது. முழு ஷோல்டர் 14.5 இன்ச்சு. அப்போ முழு ஷோல்டர் 14.5 இன்ச்சுக்கும் 10.5 இன்ச்சுக்கும் டிஃப்ரெண்ட் வரும் பொழுது இந்த ஹைட்டு மாறுது, இந்த ஹைட்டு மாறும், இது கண்டிப்பாக மாறும். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கட் பண்ணணும். ஓகேவா? அவங்களுக்கு ஆமூல் அளவு இந்த 16 இன்ச்சுனா 16 இன்ச்சு வரணும். இதுலையும் 16 இன்ச்சு, இதுலையும் 16 இன்ச்சு. இதுதான் முக்கியமான விஷயம். இதை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கனாலே சூப்பராக வந்துடும். இடுப்பளவு நமக்கு இதுலையும் அதே அளவு தான் வரும், இதுலையும் அதே தான் வரும். நடுப்படி அளவும் ரெண்டுமே சேமாக தான் வரும். அப்பர் செஸ்டோட அளவு மட்டும்தான் லோ நேக்கா வரும்பொழுதும் இந்த ஹை நேக்கா வரும்பொழுதும் மாறும். மேல்பாடி இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து லூஸ் டைட்டு மாற்ற வேண்டியது இருக்கும். அடுத்து ஷோல்டர் மாறும். ஆனால் ஆம்கோலோட அளவு சரியாக தான் வரணும், அந்த ஹைட்டு மாறும். ஆம்கோல் அளவு நமக்கு சரியாக வைப்போம், ஆனால் இந்த ஹைட்டு மாறுபடும். இந்த ஹைட் நமக்கு சரியாக வரணும்னு நினச்சி நீங்கள் கட் பண்ணீங்கன்னா ஆம்கோல் அளவு சின்னதாயிரும் இந்த ஹை நெக் வரும்போது. ஓகேவா? ஏன்னா ஷோல்டர் வெளியே வரதுனால. அப்போ ஷோல்டர் இதுக்கு நம்ம மைனஸ் பண்ண முடியாது.
அப்போ காலர் நெக்குக்கு எப்படி வைக்கணும், ஹை நெக்குக்கு எப்படி வைக்கணும், லோ நெக்குக்கு எப்படி வைக்கணும், இந்த விஷயங்களை நம்ம உள்வாங்கி தெரிஞ்சு நம்ம பண்ணணும். நம்ம சேனலில் இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். இப்போ நான் இதில் வந்து இந்த ப்ளவுஸை உருவாக்குறதுக்கு என்னென்ன அளவுகள் தேவை, இதில் வந்து என்னென்ன அளவுகள், இது வந்து 3 டாட் ப்ளவுஸு. ஆனால் நம்ம இதை வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸாக செஞ்சிருக்கோம். இது பேக் பட்டனு, இது ஃப்ரண்ட் ஓப்பன், இது ஃப்ரண்ட், இது சரியா. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட்டு, பேக் ஓப்பன்னால அப்படியே மாற்றி உள்டாவாக நம்ம கட் பண்ணியிருக்கோம். அப்போ அளவுகளை நம்ம இதுல இருந்து இதை அப்படியே வச்சு ஜெராக்ஸ் மெத்தடில் எடுக்க முடியாது. ஏன்னா க்ளோஸ் நெக்கு காலர் நெக்காக வரதுனால இந்த டைப் அப்படியே மாறுது. அப்போன்னும் போது நம்ம அளவு எடுத்திருக்கோம். இந்த பிளவுஸில் இருந்து அளவு எடுத்து அதை எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணி அந்த முழு அளவு சோல்டர் அளவு மட்டும் அவங்களுக்கு எடுத்துட்டோம். முழு சோல்டரு இல்லைனாலும் அதை எப்படி நம்ம முழு சோல்டர் கொண்டு வரணுன்றதையும் இந்த காணொலியில் நான் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு நான் அடுத்தடுத்த காணொலியில் இதை ஷேர் பண்ணுறேன், பாருங்க அளவு எப்படி எடுத்தேன் அப்படின்னு. இந்த பிளவுஸ்ல இருந்து என்னென்ன அளவுகள் எடுத்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் நம்ம இந்த பிளவுஸை கட் பண்ணோம். எடுத்துட்டு இதை மாறாம நான் அப்படியே இந்த அளவுகள் இடுப்பு 29, கீழ்படி அளவு 31.5. இதுக்கு வந்து கீழ்படி அளவு தேவையில்லை, பிரின்சஸ் கட்டுனால 3 டாட் பிளவுஸ் வந்தால் தேவை. அது வந்து பிரின்சஸ் கட்டுக்கு நம்ம கீழ்படி அளவு கணக்கில் வராது. நடுப்படி அளவு 36.5, மேல்படி அளவு 36.5. இது எப்படி மேல்படி அளவு 36, நடுப்படி அளவு 36 வந்திருக்கு? ஏன்னா இது வந்து கட்டிங் ஆகி தச்சு பிளவுஸ் போட்டிருக்க பிளவுஸ், அதுல இருந்து நம்ம அளவு எடுத்திருக்கோம். அப்போ அதை எப்படி எடுத்தோம் அப்படின்றத இப்போ இந்த இதை நான் அப்படியே கட்டிங்கில் அப்ளை பண்ணியிருக்கேன் இந்த பிளவுஸுக்கு. இதை கஸ்டமர் போட்டு பார்த்து கரெக்டாக இருக்குது, ஃபிட்டிங் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு தெரியும், இது மாதிரி நான் தச்சு கொடுத்துருக்கோம், ஐநெக் வச்சு நம்ம கலர் வச்சு தச்சு கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஓவல் இது வந்து ஒருத்தவங்க க்ளோஸாக கேட்பாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் டிசைன் கேட்பாங்க, ஃப்ரண்ட்ல போட் நெக்காவும் கேட்பாங்க, ஒரு ஒருத்தவங்களோட ஸ்டைல் வர மாதிரி. இப்போ இது ஹை நெக் ப்ளவுஸ், இது அழகா வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. கஸ்டமர் இது போட்டாங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கு, ஃபிட்டிங் எந்த மாற்றமுமே வராது இதுல. அப்படி அதில் இருக்கிற ஃபிட்டிங் அழகா வந்துடும். ஷேப் மட்டும் பிரின்சஸ் கட் ஷேப்பாக மாற்றிருக்கிறோம். அந்த பிரின்சஸ் கட் ஷேப்லையும் இங்கே யோக் பட்டியோட இது எப்படி வரணும், இங்கே ஸ்ட்ரைட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இதுதான் பட்டியோட அளவு. இது எப்படி அளவு எடுத்தேன், இது எல்லாமே நம்ம அளவு எடுக்கும் பொழுது எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் உங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். நம்ம திரும்பவும் இதை பண்ணணும், இதை வந்து நினைவூட்டணுன்றதாக தான் இதை நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய சேனலில் நிறைய நண்பர்கள் வந்து நம்ம thaiyalthurai சார்ந்தவங்களே ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு ஸ்டைலில் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டை சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. இங்கேருந்து இவ்வளோ ஹைட் வச்சுக்கோங்க, சோல்டு ஆமோட ஹைட் இவ்வளோ வச்சுக்கோங்க. ஆம்கோலுக்கு உயரன்றது ஒன்று கிடையாது, ஆம்கோல் உயரன்றதை எடுக்கக்கூடாது, ஆம்கோலோட சுற்றளவு தான் கணக்கில் வரணும். அப்போ நமக்கு அது எவ்வளவு வேணாலும் ஹைட் வரும். அது நம்மளோட மெத்தேடு, அதுதான் நம்மளோட ஸ்டைல், அதுதான் நம்ம ரெகுலராக கஸ்டமருக்கு அப்ளை பண்ண விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய வீடியோக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கட்டிங் பண்ணுறோம், அளவுகள் எடுத்து எப்படி பண்ணுறோம், அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட் பண்ணுறோம். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் கொடுத்தா கூட அந்த ஹைட்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க இதில் எவ்வளோ இருக்குன்றலாம் பார்க்காம அவங்க இந்த ப்ளவுஸுக்கு 4 அளவு குறிப்பிட்ட அளவு மட்டும் எடுத்துட்டு ஆம்கோலுக்கு இவ்வளோ தான் வைக்கணும், நம்ம 5.5 வச்சுக்கணும், 6 வச்சுக்கணும்னு நம்ம நண்பர்கள் சொல்றதை வச்சு அவங்க பண்றாங்க. நம்ம thaiyalthuraiயில இருக்கிற நண்பர்கள் வந்து ஒருத்தவங்க ஒரு சேனல்ல ஒரு ஸ்டைல் சொல்லி தர மாதிரி அவங்க பண்றாங்க. அப்படி பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா மாறிடும். நிறைய நண்பர்கள் கரெக்டாகவும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நிறைய நானும் பாக்குறேன். நிறைய நண்பர்கள் வந்து இப்படி அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த ஹைட்டு இந்த ஹைட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வரவே வராது, அந்த மாதிரி ஹைட்ல வராது. இவங்களுக்கு இப்ப இவங்களுக்கே வந்து இப்ப இது வந்து ஃபுல் க்ளோஸ் நெக்கு, இது வந்து லோ நெக்கு. இந்த ப்ளவுஸ் வந்து லோ நெக் பார்த்தீங்களா, எவ்வளோ ஆழம் இருக்கு பாருங்க, 9.5 இன்ச்சு 9 இன்ச்சு கிட்ட ஆழம் இருக்கு. இப்போ இவங்களே வந்து ஒரு 4 போட் நெக்கில் கேட்குற மாதிரியோ இல்லை ஒரு 4 இன்ச்சு மட்டும் லோ நெக் வச்சு மேலே ஹையாகவும் இல்லாமல் லோவாகவும் இல்லாமல் மீடியமாக கேட்குறாங்கன்னா அப்போ இந்த ஹைட் இன்னும் மாறுபடும். இப்போ இதில் 2 இன்ச்சு வித்தியாசம் இருந்துச்சு, அப்போ 1 இன்ச்சு வித்தியாசம் இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஹைட் மேலே ஏறும். இந்த ஆம்கோல் சோடு உள்ளே வரும், சோடு உள்ளே வர உள்ள வர ஆம்கோல் மேலே ஏறும், சோடு வெளியே வர வரையில ஆம்கோல் கீழே இறங்கும், இந்த ஹைட்டு மாறும். ஓகேவா? ஏன்னா இதுல திறக்கத்தன்மை இல்லை அதனால. அப்ப இந்த விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சு நம்மளோட தையல் துறையில எவ்வளவு நுணுக்கங்கள் இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பண்ணாலே நமக்கு பர்ஃபெக்டா நமக்கு வந்துடும். அந்த விஷயத்தை தேட ஆரம்பிச்சிட்டீங்கனாலே நீங்களும் பர்ஃபெக்டா ஃபிட்டிங் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ அது எந்த சேனல்ல உங்களுக்கு நிறைய கொடுக்குறாங்க, எந்த சேனல் நல்லா வருது அப்படின்றத நீங்க பாருங்க. அதே மாதிரி இப்போ இந்த ஓப்பன் டாட் இருக்கு பாத்தீங்களா, இந்த பிரின்சஸ் கட்டுனாலே இந்த சைடு ஓப்பன் டாட் இருக்கக்கூடாது, ஓப்பன் டாட் வராது அப்படிங்கிற மாதிரி சில பேர் கருத்து சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த ஹைட் நமக்கு முன் உயரம்னு ஒரு ஹைட் இருக்கு. அந்த முன் உயரம் ஹைட் வந்து 13 இன்ச்சு. இது உங்களுக்கு பிளவுஸோட உயரம் 13 இன்ச்சு, முன் உயரமும் 13 இன்ச்சு. முன் உயரம்ன்றது நான் சொல்ற சென்டர் பாயிண்ட். ஓகேவா? சில பேர் வந்து இந்த சைடு பாயிண்ட் நினைப்பாங்க, அப்படி இல்லை, இந்த சென்டர் பாயிண்ட். இந்த சென்டர் பாயிண்ட் நம்ம சொல்ற குறிப்பிடுறது வந்து சென்டர் பாயிண்ட் தான் முன் உயரம், ஊக்கு போற இடம். இப்போ இதுல வந்து பேக் ஊக்கு வந்திருக்கு, அதனால ஃப்ரண்ட்ல வந்து நம்ம இங்க கணக்கு எடுக்கிறோம். ஃப்ரண்ட் ஊக்கு வந்தாலும் இந்த ஊக்கு போற இடத்துல தான் எடுப்போம். அப்ப இந்த இடத்துல வந்து ரொம்ப இறங்கி வந்து கிராஸ் அடிக்குது அப்படின்னா நம்ம இந்த டாட் கொடுக்க வேண்டியது இருக்கும். இது ஏன் இறங்கி வருது அப்படின்னா இந்த ஹைட்டு பாத்தீங்கன்னா நிப்பிள் பாயிண்ட் ஹைட் வரும், பிளஸ் டாட் வரும், அதுக்கு கீழே யோக்கோட ஹைட் வரும். இந்த ஹைட்லாம் கனெக்ட் பண்ணும்போது இது இறங்கி வரும். இது இறங்கி வந்துட்டு இதோட அளவு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மேல இருந்தா இப்படி இறங்கி இப்படி ரொம்ப கிராஸா போகும். அந்த நேரத்துல அப்ப நமக்கு ஓப்பன் டாட் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த கிராஸை சரி பண்றதுக்கு இதை இறக்கி இதை ஈக்குவல் பண்ணி ஓப்பன் டாட் எதனால இறங்குதுனாலே அவங்களுக்கு சேப் அதிகமா தேவை இருக்கு, சேப் இருக்க வேண்டியவங்களுக்கு தான், அந்த சேப் தேவைப்படுறவங்களுக்கு தான் அந்த இறங்கி வரும், இந்த இறங்கி வரும். அப்ப இது இறங்கி வரும்போது நம்ம ஓப்பன் டாட் கொடுத்தா அந்த சேப் கப் ஷேப் அழகா உட்காரும். அது இயற்கையா காட்டுது அது. ஓகேவா? அதனால நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம், எல்லாருக்கும் நம்ம கொடுக்க மாட்டோம். இந்த மாதிரியான தேவைக்காரங்களுக்கு நம்ம அந்த ஓப்பன் டாட் கொடுப்போம், ஓப்பன் சைடில் வர டாட். ஓகேவா? இது நம்ம க்ளோஸா இருக்கனால நான் இப்படி குடிச்சிருக்கோம். நம்ம ஓப்பனா இருந்திருந்தா நம்ம டபுள் சைடு டாட் கொடுத்து பண்ணியிருப்போம். இது பேக் ஓப்பன் ப்ளவுஸ்னால. ஓகே, தொடர்ந்து நம்ம Thaiyal Thurai சேனலில் பயணிக்கலாம். நன்றி.